முழு வாழ்க்கையை அர்ப்பணித்த தமிழ் அறிஞர்கள் மேடையில் இருக்கின்றார்கள். அவர்களை கௌரவிப்பதற்காக இது ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் அல்ல, தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் அல்ல. உலகத்தில் பொறியியல் துறையில மிக முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம் எஸ்ஆர்எம் என்று சொன்னால் உலகத்தில் எல்லா இடத்திலும் பட்டி தொட்டி எல்லாம், குறிப்பாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் என்று அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் அதனுடைய வேந்தரையா தலைமையில நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியினுடைய பற்றாளர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் அழைத்து, இளைஞர் பெருமக்களை எல்லாம் அழைத்து, மாணவ செல்வங்களை எல்லாம் அழைத்து, கிட்டத்தட்ட நான்காயிரம் பேர் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கல்லூரி வளாகத்திலே இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி இது போன்று இந்தியாவிலே எங்கேயும் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. இது நடக்க வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் ஒன்றாக கலக்க வேண்டும். ஒன்று, இந்த கல்லூரியை ஆரம்பித்த வேந்தரையா எந்த அளவுக்கு நம்முடைய தாய்மொழியின் மீது இருக்கக்கூடிய பற்று, அந்த அளவுக்கு ஒரு மனிதர் இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த விருதை பெறக்கூடிய தகுதி வாய்ந்த நம்முடைய தாய்மொழியை காக்கக்கூடிய மனிதர்கள் இந்த மண்ணிலே பிறந்திருக்க வேண்டும். இருவரும் ஒரே நேரத்தில் கலந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட மேடைக்கு ஒரு பெருமை. அப்படிப்பட்ட ஒரு பெருமையான மேடையிலே நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள். நான் பெரிதும் மதிக்கக்கூடிய வேந்தரையா அந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று அமர்ந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு அரசு பள்ளியில கணித பாடத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருந்து தன்னுடைய முதல் மகன் பிறந்த அதே வருடத்துல டுட்டோரியல் கல்லூரி, அதே வருடத்துல ஒரு தொடக்க பள்ளி ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல, அதன் பிறகு எண்பத்தி ஒன்றுல அந்த தொடக்கப்பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்ந்து எண்பத்தி நான்குல வள்ளியம்மை பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரியை ஆரம்பித்து தொண்ணூத்தி ஐந்துல உலக புகழ்மிக்க இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை துவங்கி இரண்டாயிரத்தி இரண்டுல நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாறி இன்னைக்கு இந்தியா முழுவதும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய பிரான்ச்சஸ் இருக்கு, யூனிவர்சிட்டிஸ் இருக்குதுங்க. உத்தரப்பிரதேசிலிருந்து தமிழகம் வரை. ஒரே நேரத்தில் இன்னைக்கு இந்த கல்லூரியில் இந்த நாள்ல ஒரு லட்சம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் அறுபது நாடுகளிலிருந்து படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆரம்பிக்கும் பொழுது சென்னையில் ஒரு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல திரும்பி பார்க்கும் பொழுது பட்டி தொட்டி எல்லாம் இந்த பல்கலைக்கழகத்தில் குழந்தைகள் படித்து மிகப்பெரிய அறிஞர்களாக, சான்றோர்களாக, பெரும் மனிதர்களாக தரம் உயர்ந்து நாட்டிற்கும் இந்த உலகத்துக்கும் சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அதோடு நிக்கலீங்க, அவருடைய வயசை பாருங்க. இந்த வயது என்பது கிட்டத்தட்ட நம்முடைய வாழ்க்கையிலே ஓய்வெடுக்கக்கூடிய வயது.
ஓய்வு என்ன என்னன்னே தெரியாம ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து, நான் பல முறை அவரை பார்க்கும் பொழுது இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு சந்திப்பேன். அடுத்த நாள் டெல்லியில பார்லிமெண்ட் செஷன் இருக்கும். எப்ப கிளம்புவீங்கன்னு கேட்பேன். நான் முதல் விமானத்தை எடுத்துக்குவேன். ஐந்து நாற்பது விமானத்தை எடுத்துக்கொண்டு டெல்லிக்கு சென்று பாராளுமன்றத்துக்கு பத்து மணிக்கு போயிடும் பார். ஓய்வுனா என்னன்னே தெரியாத ஒரு மனிதர் முழு நேரமாக பெரம்பலூர் தொகுதியினுடைய வளர்ச்சிக்கும் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் உழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அதையெல்லாம் தாண்டி நாங்கள் நேசிக்கக்கூடிய, நீங்கள் நேசிக்கக்கூடிய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் நம்முடைய வேந்தர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள். ஐயா சொன்னது போல இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இதே மேடையில குஜராத்தினுடைய முதலமைச்சராக வந்து அப்ப நம்முடைய Narendra Modi ஐயாவுடைய தாயை பற்றி ஒரு கவிதை எழுதி வெளியிட்டு அன்னைக்கு இதே மேடையில பாரிவேந்தர் ஐயா Narendra Modi ஐயாவுக்கு ஒரு வாழ்த்து செய்தி சொன்னாங்க. இன்னும் ஆறு மாதத்திலே இந்த மிகப்பெரிய இந்திய பேரரசனுடைய பிரதமராக வரப்போகின்றீர்கள் என்று வாழ்த்தி அனுப்பி இரண்டாயிரத்தி பதினான்குல மே மாதத்துல இந்தியாவுடைய பிரதமராக பொறுப்பேற்று இன்னைக்கும் தமிழகத்திற்கு பிரதமர் வந்தால் கேட்கக்கூடிய முதல் கேள்வி how is my friend Parivendhar. அந்த அளவுக்கு ஒரு பெரிய நட்பை பெற்றிருக்கக்கூடிய ஐயாவுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதிலே மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி. அதே போல அவருடைய மூத்த மகனாக இருந்து இன்னைக்கு எஸ் ஆர் எம் குழுமம் பல துறைகளை சாதனை செய்திருக்கின்றார். சமீபத்தில் பார்த்தேன், ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன், ஒரு சிமெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தியை பார்த்தேன். தொலைக்காட்சி, டெக்னாலஜி, சாஃப்ட்வேர் இல்லாத துறைகள் இல்லை. அனைத்தையும் ஒருங்கிணைத்து அந்த கல்லூரியும் ஒருங்கிணைத்து முழு நேரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய இணைவேந்தர் நிர்வாகம் அருமை அண்ணன் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அவரையும் இந்த நேரத்தில் வணங்கி வாழ்த்தி, மேடையில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள், பதிவாளர்கள், குறிப்பாக இந்த தமிழ் பேராயத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முனைவர் கரு நாகராசன் ஐயா அவர்கள் சமீபத்தில் பாரத பிரதமர் Narendra Modi ஐயாவை பற்றி அற்புதமான ஒரு புத்தகத்தை தொகுத்து வழங்கினாங்க. அதனுடைய முன்னுரை எழுதுவதற்கு கூட எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அளித்தார்கள். ஐயா அவர்களை இந்த நேரத்திலே வணங்கி வாழ்த்தி, தமிழ் பேராயத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், குறிப்பாக இந்த வளாக நிர்வாகியாக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் அருணாச்சலம் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மிக மிக முக்கியமாக இந்த மேடையில் இருக்கக்கூடிய இந்த விருது வாங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய அருமை தமிழ் சான்றோர்கள் எல்லோருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. பதினோரு விருதுகள் கிடைக்கிறது. இதுல சில பேர் இன்னைக்கு தான் அறிமுகமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கும் பொழுது இந்தியாவிலே பெயர் சொல்லும் அளவுக்கு வளர்ந்திருப்பார். சில மனிதர்கள் இன்னைக்கு இந்தியாவிலே பெயர் சொல்லும் அளவுக்கு வளர்ந்திருக்கின்றார்கள். அதிலே அனைவரின் சார்பாக எழுத்தாளர் அம்மையார் சிவசங்கரி அவர்களை நான் பெரிதும் வாழ்த்தி வணங்குகின்றேன்.
அம்மா அவர்களுடைய வாழ்க்கை என்பது சாதாரண ஒரு வாழ்க்கை இல்லைங்க. அவங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிறுகதை கதைகள், குறு நாவல்கள், முப்பத்தி ஐந்து நாவல்கள், இருபதுக்கும் மேற்பட்ட கட்டுரை தொகுப்புகள், அவர் கை வைக்காத இடம் கிடையாது. அது மட்டுமில்ல, அவருடைய புத்தகத்தை யார் படித்தாலும் கூட என்ன மன வலியில என்ன சந்தோஷத்துல அந்த எழுத்துக்களை எழுதியிருக்கின்றார்களோ அதே வலியும் சந்தோஷமும் நமக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு எழுத்தாற்றல் அம்மா அவர்களுக்கு இருக்குது. சமீப காலத்துல அம்மாவுடைய எழுத்துக்கள் குறைந்திருக்கலாம், ஆனால் மூன்று தலைமுறையாக அம்மா அவர்களுடைய தாக்கம் என்பது கொஞ்சம் கூட குறையாமல் இன்னும் அதிகப்படியாக இருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள், மாணவ செல்வங்கள் வந்திருக்கின்றீர்கள். இந்த விழாவினுடைய சிறப்பம்சமே உங்களுக்கு அம்மா அவர்களை பற்றி தெரிந்திருக்கும், இன்னும் தெரிய வேண்டும். மேடையில் இருக்கக்கூடிய அறிஞர்களை பற்றி இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய புத்தகத்தை இன்னும் நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழா என்பது எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்துல மூன்றாயிரத்தி ஐநூறு மாணவ செல்வங்களை அழைத்து இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்ல, அம்மாவுடைய நாவல்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில, தெலுங்குல, கன்னட மொழிகள்ல புகழ்பெற்ற இயக்குநர்கள் ஐயா பாலச்சந்திரன் அவர்கள், ஐயா மகேந்திரன் அவர்கள், முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் திரைப்படங்களாக எடுத்திருக்கின்றார்கள். எத்தனை பேருக்கு இவ்வளவு பெரிய ஒரு பெருமை இருக்கும். அதாவது தான் பிறந்த மொழியிலிருந்து அனைத்தையும் தாண்டி இந்திய மொழிகளிலே அந்த படைப்பு செல்லக்கூடிய ஒரு தகுதியும் பெருமையும் எத்தனை பேர்த்துக்கு இருக்கு? அம்மாக்கு இருக்கு. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது கே கே பிர்லா ஃபவுண்டேஷன் இந்தியாவில் மிக மிக உயரிய ஒரு எழுத்தாளருக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு விருது, சாகித்ய அகாடமி அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு விருது. அதுவும் குறிப்பாக இந்த சரஸ்வதி சம்மான் விருது என்பது ஆண்டுக்கு ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு விருது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கே கே பிர்லா ஃபவுண்டேஷன், அந்த குடும்பம் நடத்தக்கூடிய ஃபவுண்டேஷன் சார்பாக கொடுக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு விருது, ஆண்டுக்கான ஒரு விருது நம்முடைய அம்மா சிவசங்கரி அவர்களுக்கு கிடைத்திருப்பது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியமும் பெருமையும் நம்முடைய தமிழ் மக்களுக்கு இருக்க வேண்டும். அம்மா அவர்களை பற்றி இன்னும் அதிகமாக பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. சமீபத்தில் அக்டோபர் மாதத்தில் நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் வானொலி மூலமாக ஒரு ஒரு மாதமே கடைசி ஞாயிற்றுக்கிழமை மனதின் குரல் நிகழ்ச்சியில இந்தியாவினுடைய முக்கியமான மனிதர்களை பத்தி பேசுறாங்க. அக்டோபர் மாசத்துல நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் அம்மா சிவசங்கரி அவங்கள பத்தி பேசினாங்க. சோ பிரதமர் அவர்கள் பேசியதை அப்படியே உங்களிடம் ஒப்பிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அந்த பணியை நான் செய்தால் மட்டுமே இன்னைக்கு வேந்தரை எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று, அந்த வேலையை நான் சரியாக செய்திருக்கின்றேன் என்பதற்கு அதே சாட்சி. பிரதமர் பேசினது அப்படியே நான் ஒப்பிக்கிறேன். தமிழ் மொழியின் புகழ்மிக்க எழுத்தாளரான சகோதரி சிவசங்கரி அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளும் சந்தர்ப்பம் எனக்கு சமீபத்திலே கிடைத்தது.
அவர் ஒரு சீரிய திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார். நிட் இந்தியா த்ரூ லிட்ரேச்சர். இதனுடைய பொருள் என்னவென்றால் இலக்கியம் வாயிலாக தேசத்தை ஓரிலையில் கோர்ப்பது என்பதுதான் இதனுடைய பொருள். இவர் இந்த திட்டம் தொடர்பாக கடந்த பதினாறு ஆண்டுகளாக செயலாற்றி வருகின்றார். இந்த திட்டம் வாயிலாக இவர் பாரத நாட்டு மொழிகள் பதினெட்டில் எழுதப்பட்ட இலக்கியங்களை மொழியாக்கம் செய்திருக்கின்றார். இதற்காக இவர் பலமுறை கன்னியாகுமரி தொடங்கி காஷ்மீர் வரை, இம்பால் தொடங்கி ஜெய்சால்மர் வரை தேசம் நெடுக பல்வேறு மாநிலங்களுடைய எழுத்தாளர்களை சந்தித்து, கவிஞர்களை சந்தித்து பல பயணங்களை மேற்கொண்டு நம்முடைய தேசத்தை ஒரே நூறலையில் இணைத்துக் கொண்டிருக்கின்றார். இது தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரண்டு மொழிகளில் நூலாக வெளிவந்துள்ளது. இந்த செயல் திட்டத்தின் நான்கு பெரிய தொகுதிகள் வெளிவந்திருக்கின்றன. அந்த நான்கு தொகுதிகளும் நம்முடைய பாரதத்தினுடைய நான்கு பகுதிகளுடைய பெயரை வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியும் பாரதத்தின் தனித்தனி பாகத்திற்கு என அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய இந்த உறுதிப்பாட்டு சக்தி குறித்து எனக்கு பெருமையாக இருக்கிறது. இது நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் அம்மா சிவசங்கரி அவர்களை பற்றி அக்டோபர் மாசத்துல மனதின் குரல் நிகழ்ச்சியில் அம்மாவை பத்தி பேசினார். நீங்க எந்த புத்தகத்தை படிக்கிறீங்களோ இல்லையோ, என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு, அம்மாவனுடைய சமீபத்திய படைப்பான சூரிய வம்சம் புத்தகத்தை நீங்க படிக்க வேண்டும். அது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான உழைப்பு. அம்மாவுக்கு நெருக்கமான தமிழ் பற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதர் எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறான். அவர் என்னை சந்தித்த பொழுது எனக்கு அளித்த புத்தகம் அது. ஐயா, நீங்க எந்த புத்தகத்தை படிக்கிறீங்களோ இல்லையோ, சிவசங்கரி அம்மா எழுதியிருக்கக்கூடிய சூரிய வம்சம் புத்தகத்தை படிங்க. குறிப்பாக நம்ம நாட்டினுடைய கலாச்சாரம், இதிகாசம், பெருமை அனைத்தையும் தன்னுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் எழுத்தாற்றலை ஒரு புத்தகமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னார். இன்னைக்கு மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு புத்தகத்தை நீங்க அடுத்த ஒரு மாசத்துல படிக்கணும். ஒரு தமிழ் புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்று நினைத்தால் சிவசங்கரி அம்மையார் அவருடைய சூரிய வம்சம் புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொல்லி, மேடையிலே இன்று விருது வாங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய எல்லா பெரிய மனிதர்களுடைய புத்தகத்தையும் ஐயா எனக்கு இன்னைக்கு அன்பளிப்பா கொடுத்தாங்க. என்னுடைய வேலை அடுத்த ஒரு மாதத்திலே அனைத்து புத்தகங்களையும் படிப்பது என்னுடைய வேலை. அதே போல நீங்களும் இவர்களுக்கு கௌரவிப்பதற்காக நாம் உண்மையாலும் நினைச்சோம்னா, ஒரு விருதுக்கு வந்தோம், அவர்கள் விருது வாங்குவதை பார்த்தோம், கைத்தட்டினோம் என்று சென்று விடாமல் உங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய லைப்ரரியில அவர்கள் எழுதிய புத்தகங்களை நீங்கள் படித்து அடுத்த கட்ட தமிழ் சமுதாயத்திற்கு இந்த மொழி இன்னும் சிறப்பாக இருப்பதற்கு இவர்களை போன்ற மனிதர்களை வாழ்த்தி வாழ வைப்பது நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, நீங்களும் அதை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதே நேரத்தில் தமிழ் பேராயம் நிகழ்வுக்கு நாம் வந்திருக்கின்றோம். அற்புதமான பெயர். யார் அந்த பெயரை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலீங்க, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா நான் ஒரு பெரிய ஒற்றுமையை பார்த்தேன். இளங்கோவடிகள் தன்னுடைய மணிமேகலையில என் பேராயம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறார். எட்டு பேர் கொண்ட ஒரு குழு. என் பேராயத்தினுடைய அர்த்தம் என்னன்னாங்க, ஒரு மன்னன், ஒரு வேந்தன் எட்டு பேர் கொண்ட ஒரு குழுவை வைத்து எப்படி புரவலர்களுக்கு, புலவர்களுக்கு, தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு எப்படிப்பட்ட கௌரவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக என் பேராயம் இருந்துச்சு. இளங்கோவடிகள் அவர்களை நாம் இளைய வேந்தர்னு சொல்லுவோம். ஏன்னா ஜாதகத்தின்படி அவர் அரசாள வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனா அவருக்கு அரசாள விருப்பம் இல்லை. காரணம், அவர் இளையவர். அவருடைய மூத்தவர் சேரன் செங்குட்டுவன் அரசாள வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஜாதகத்தின்படி அரசவை பெரிய பெரியவர்கள் நீங்க தான் அரசாள வேண்டும் என்று சொன்ன பொழுது எனக்கு எதுவும் வேண்டாம் என்று முற்றிலும் துறந்துவிட்டு தன்னுடைய அண்ணன் சேரன் செங்குட்டுவன் அரசாள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் அன்றைய இளையவேந்தர். இன்னைக்கு பாரிவேந்தர். அன்னைக்கு என் பேராயம், இன்னைக்கு பாரிவேந்தர் அவர்களுடைய தமிழ் பேராயம். எப்படிப்பட்ட ஒற்றுமை பாருங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய அழைப்புதலை பார்க்கும் பொழுது இதுதான் என்னுடைய மனதிலே தோன்றியது. எப்படிப்பட்ட வேந்தர்கள் இரண்டு வெவ்வேறு காலத்துல நம்முடைய தமிழ் மொழி நன்றாக இருக்க வேண்டும், அற்புதமாக இருக்க வேண்டும், அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு செல்ல வேண்டும், இன்னும் செம்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறாங்க. பன்னிரெண்டாவது ஆண்டு கல்வி செல்வம், கேளில் விழிச்செல்வம், கல்வி செல்வம் என்று சொல்வார். தொடர்ந்து இவ்வளவு பெரிய பல்கலைக்கழகத்துல கல்வி செல்வத்தை கொடுத்து, இன்னைக்கு தன்னுடைய பொருள் செல்வத்தை கொடுத்து மேடையில பன்னிரண்டு முக்கியமான மனிதர்களை கௌரவம் செய்யறாங்க. அதனால ஐயா வேந்தர் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் கூட இந்த நேரத்திலே தகும். அதே நேரத்தில் எனக்கு பிடித்த ஒரு விஷயத்தை மாணவ செல்வங்கிட்ட சொல்லிட்டு என்னுடைய பேச்சை நான் முடித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக சில பேர் இங்க வேறு வேறு இந்தியாவினுடைய பகுதியிலிருந்து வந்திருக்கீங்க. குறிப்பாக இந்த கல்லூரியை பொறுத்தவரை நமக்கு தெரியும், தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இந்தியாவினுடைய பெருமையை பேசக்கூடிய ஒரு கல்லூரி எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத மாணவர்கள் தமிழ்நாட்டிற்கு வெளியே இருந்து வந்து இங்க படிக்கிறாங்க. ஒரு லட்சம் பேர் இந்தியா முழுவதுமே எஸ்ஆர்எம்ல படிக்கிறாங்க. அதனால இந்த பகுதியை மட்டும் உங்களிடம் ஆங்கிலத்தில் நான் பேசுறேன். ஏன்னா சில பேர் இங்க தமிழ் மொழி தெரியாம இருக்கலாம், வேறு மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்கள். Dear children, dear students, you are extremely privileged to be a part of this great S R M group. In twenty twenty-three, when we look back at this great institution, we shouldn't never forget this institution was created for a single purpose: to make our Bharat, to make our country the leading country in the field of science and technology. That is why the name of the college itself is S R M S I T. My only wish and prayer for you is, our country Bharat is on the cusp of a tectonic change. The next twenty-five years is going to propel our Bharat, is going to propel our country as the leader in science and technology. My wish and prayer for all of you is to immerse yourself into the technology of this era. Start companies, technology companies, work for companies that are leaders in technology. Make our country twenty years from now the world's superpower in technology, so that We realize our Prime Minister Narendra Modiji's vision of making this country in twenty forty-seven as the leading country in the world. If you look back at history, seventeenth century, Netherlands was the leader in technology. Netherlands was the world superpower. nineteenth century, United Kingdom was the world leader in technology. U K was the world superpower. twentieth and twenty-first century, U S A is the world's leader in technology. Now Americans are the world's superpower. So whichever part of the history, when we see very closely, a country which is the leader in technology, only that country can lead that world. As we speak now, nine out of ten world's leading technology companies are based in America. nine out of ten. Only one technology company is outside the U S. If you look at the nine companies, the top nine companies in America, if you look at the market capitalization, it is more than the combined G D P of Canada, France, Germany, and United Kingdom. All these nine companies were started like students like you, in dorms, in universities, in auditoriums, in some startup halls. They started company many, many years back. Now ten years later, twenty years later, the nine technology companies which were started by one person like you as a student, their worth is more than the G D P of four world leading economies. My wish and prayer for all of you, a student or a group of students here, you will get into technology. Right now, we are in the area where digitization and Internet of Things and Internet, they are the leading technology. ten years from now, we all know it is going to be artificial intelligence and bioengineering. I, I was given to understand S R M Group is also a leader in artificial intelligence. S R M Group is also a leader in bioengineering. ten years from now, the future of India is going to be decided by students like you who get into technology today, so that ten, fifteen years from now, you determine where India is going to be. My wish and prayer for all of you is, you should make India as a superpower. India cannot become a superpower without becoming a technological superpower first. So let us all get into technology, especially college students of S R M. Start companies, work for companies in technological space. Give your heart and soul for this nation. Create a lot of employment for our children, for our brothers and sisters. Make this country as a preeminent country in the world by twenty forty-seven. You all have a gift. The biggest gift you have in your hand is that you are young. People in the stage, many of us, we are not young.
Many of us, we have seen the life. Many people have seen the old India. People in this auditorium, you are gifted with young, being young in your hand. It's a big, beautiful canvas that is available in front of you. You can paint the canvas the way you want it. That canvas should reflect the reality of new India. My wish and prayer for all of you is, get into technology, work for technology companies, make India as a country of technological power. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாணவ செல்வங்களுக்கும். அதே நேரத்தில் இந்த அற்புதமான தமிழ் பேராய விருதுல இத்தனை மனிதர்களை கௌரவித்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக வருகின்ற காலத்துல சாகித்ய அகாடமி விருது எவ்வளவு பெருமை இருக்கோ, இப்பவே தமிழ் பேராயத்திற்கு அந்த பெருமை வந்துவிட்டது. இது போன்ற இன்னும் முக்கியமான படைப்பாளிகளை, புதிய படைப்பாளிகளை, காலத்தால் மறந்துவிட்ட படைப்பாளிகளை, காலம் அறியக்கூடிய படைப்பாளிகளை எல்லாம் நீங்க இந்த மேடையில கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். என்னை போன்ற ஒரு சிறிய மனிதனை பத்தி ஐயா நிறைய பேசிட்டாங்க, நிறைய பேசினாங்க வேந்தர் ஐயா. நிச்சயமாக அவருடைய பேச்சுக்கும் பாராட்டுக்கும் எந்தவித தகுதிக்கும் எனக்கு இல்லை. நான் ஒரு சாதாரண மனிதன், உங்களைப் போல. சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற வேள்வி, அதற்காக பல துறையிலே எல்லா பக்கமும் சுத்திட்டுங்க. கடைசியாக இன்னைக்கு அரசியல் துறையிலே அதை வேகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில பாரத பிரதமர் Narendra Modi ஐயாவோடு இருக்கிறேன். நான் ஒரு எளிய சாதாரண ஒரு மனிதன், இந்த நாடு நன்றாக இருப்பதற்காக உழைக்க வேண்டும் என்கின்ற வேள்வியில வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன். ஐயா என்னை பற்றி சொன்ன எல்லா வார்த்தைகளுக்கும் நன்றி தெரிவித்து, அதே நேரத்தில் ஐயா சொன்ன எந்த வார்த்தைக்கும் கூட எனக்கு தகுதி இல்லை, தகுதி படைத்துக் கொள்வதற்கு முயற்சி எடுப்பேன் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், மிக முக்கியமாக நம்முடைய நீதியரசர் வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள், அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை முறி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
எதிர்கால தலைமுறைக்கான ஈடு இணையற்ற ஒரு அற்புதமான உரையை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு கே அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு உங்களின் பலத்த கைத்தட்டலோடு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.